சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. நண்பர்களாகிய அனைவருக்கும் வணக்கம்ங்க. பங்குச்சந்தை முதலீட்டில் லாபம் பெறும் ஜாதக அமைப்பு எது? பங்குச்சந்தை முதலீட்டில் லாபம் தரும் ஜாதக அமைப்பு எவை எவை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? இது பன்னெண்டு லக்னங்களுக்கும் பார்த்தலாம். பங்குச்சந்தை SHARE MARKET அப்படிங்கிறது வந்து உழைக்காத வருமானத்தில் வந்து வரக்கூடியது. சரிங்களா? உழைக்காத வருமானத்தில் வரும் வருமானம், அதிர்ஷ்டங்களின் மூலம் வரும் வருமானம் வந்து SHARE MARKETில் வரும். SHARE MARKETில் வந்து அமையும். பங்குச்சந்தை அப்படிங்கிற SHARE MARKETில் அமையும். இது வந்து ஜீரோ புள்ளி ஒரு சதவீதம் அப்படிங்கிறத வந்து இதில் சக்ஸஸ் ரேட்டு. சரிங்களா? பொதுவாக இந்த டோட்டலாக ஜீரோ புள்ளி ஒரு சதவீதம், அதாவது நூற்றுக்கு ஒரு சதவீதம் கூட கிடையாது, ஆயிரத்துக்கு ஒரு சதவீதம். சரிங்களா? ஆயிரத்துக்கு ஒரு சதவீதம் அப்படிங்கிறதா வந்து இதில் வெற்றி தரும் நிலையாக இருக்குது. சரிங்களா? வெற்றி தரும் நிலை வந்து ஆயிரத்துக்கு ஒரு சதவீதம் தான். ஆயிரம் பேர் வந்து இதில் ஈடுபட்டாங்கன்னா ஒருத்தர் தான் வந்து இதில் வெற்றிகரமாக வந்து முதலீடு செய்து அதில் லாபம் பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சரிங்களா? இது வந்து வைக்கோலில் வந்து ஊசியை தொலைச்சிட்டு தலா வர கதை தான். சரிங்களா? வைக்கோலில் வைக்கோல் போரில் ஊசியை தொலைத்து விட்டு அதை தேடி கண்டுபிடிப்பது போலத்தான் வந்து இந்த பங்குச்சந்தையில் வந்து ஈடுபட்டு லாபம் பார்ப்பது என்பது. சரிங்களா? இதில் வந்து நேரடியாக முதலீடுகள், தொடர்ச்சியான முதலீடுகள் செய்யும்போது தான் வந்து அந்த ஒரு சதவீதம் அப்படிங்கிறத வந்து வெற்றியை கொடுக்கும். இதில் வந்து இடையில வந்து லாபம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விதிகள் இதில் இருக்குது, நிறைய வழிகளும் இதில் இருக்குது. சரிங்களா? அதிலெல்லாம் வந்து பெருசாக ஒரு லாபம் ஈட்ட முடியாது. முதலீடுகள் செய்து, நேரடி முதலீடுகள் செய்து, சரிங்களா, அது பார்க்கும்போது தொடர்ச்சியான நேரடி முதலீடுகள் செய்யும்போது தான் வந்து அந்த ஒரு சதவீதம் அப்படிங்கிறது வெற்றி கொடுக்கும். இதுலேயும் வந்து எந்த மாதிரி அமைப்புகள் அப்படின்னு இந்த இதுக்காக இருந்ததுன்னா வெற்றி வரும். இதில் எந்த மாதிரி அமைப்புகள் இருந்ததுன்னா, ஜாதக ரீதியாக எந்த அமைப்புகள் இருந்ததுன்னா உங்களுக்கு இதில் வெற்றியை தேடித்தரும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். இது வந்து இதற்கு வந்து விருப்பம், இதுக்கு வந்து விருப்பம் தருவதே வந்து இந்த ராகு ராகு தான் வந்து இதுக்கு வந்து விருப்பத்தை கொடுப்பார். ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதிகளோட ராகு தொடர்பு வச்சுருந்தாருன்னா நம்ம அதில் ஈடுபட்டு ச நாம் பங்குச்சந்தையில் ஈடுபட்டு SHARE MARKETில் ஈடுபட்டு அதிர்ஷ்டம் பெற்றால் என்ன அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் வந்து உற்பத்தி ஆகும். சரிங்களா? ராகு வந்து ஒன்று ஐந்தாம் ஒன்பது பதிகளோட தொடர்புகள் வைக்கும்போது இந்த மாதிரி எண்ணங்களை கொடுக்கும், விருப்பங்களை கொடுக்கும்.
அப்புறம் வந்து ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஆழ்மனம். ஆழ்மனம் அதாவது லக்னம் வந்து உயிர், லக்னாதிபதி வந்து அந்த உயிர் தன்மையை இயக்குபவர், உயிர் தன்மையை இயக்குபவர் லக்னாதிபதி. உயிரின் விருப்பத்தை வந்து வெளிப்படுத்துபவர் வந்து லக்னாதிபதி. மனதை வந்து இயக்குபவர் வந்து ஐந்தாம் அதிபதி. சரிங்களா? ஐந்தாம் அதிபதி மனதை இயக்குபவர், ஆள் மனதை இயக்குபவர் ஐந்தாம் அதிபதி. அதனால் வந்து இந்த ஐந்தாம் இடத்துல ராகு இருந்தார்னா அதிகமான அந்த ஒரு எண்ணங்களை கொடுத்து கவுத்து விட்டுருவார். சரிங்களா? ராகு இருந்தால் பாவகிரகங்கள் ஐந்தாம் இடத்துல இருந்தால் அந்த இதில் ஈடுபடக்கூடாது. மெயினாக வந்து ராகு இருந்தாருன்னா அதிகமான ஆவல் இருக்கானா, ஆனால் அதில் ஈடுபடக்கூடாது. நெக்ஸ்ட்டு எட்டாம் இடம். எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து உழைக்காத வருமானம், திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலம் வந்து கிடைக்கக்கூடிய வருமானம். பொதுவாக வந்து இதில் ஈடுபடுறதுக்கு காரணமே வந்து ஒரே மணி நேரத்தில் லட்ச ரூபா சம்பாரிச்சிடலாம், ரெண்டே மணி நேரத்தில் ஐம்பது லட்ச ரூபா சம்பாரிச்சிடலாம், அந்த மாதிரி ஒரு குறுகிய நேரங்களில் வந்து அதிகமான வருமானத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டு தான் வந்து இதுக்கு இதில் ஈடுபட்டு நிறைய தோல்வி அடையிறதுக்கு காரணமாக இருக்குது. சரிங்களா? அதுக்கு அந்த அமைப்புகள் வந்து எந்த மாதிரி அமைப்புகள் இருக்கணும்னா, எட்டாம் இடம் அப்படிங்கிற திடீர் ஸ்தானம், திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற இடத்துல வந்து சுபகிரகங்கள் இருக்கணும். சுபகிரகங்கள் நட்புக்கு குறையாமல் வலுவோடு இருக்கணும். சரிங்களா? சுபகிரகங்கள் வந்து நட்புக்கு குறையாத வலுவில் அந்த எட்டாம் இடத்துல இருக்கும்போது தான் வந்து இதில் வந்து வெற்றி வரும். சரிங்களா? ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதிகளோட ராகு தொடர்பு கொண்டு, அதாவது ரொம்ப நெருங்கி சேராமல் ரொம்ப நெருங்கி சேராமல் ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதிகளோட ராகு தொடர்பு பெற்றார்னா இந்த எண்ணங்கள் வந்து இருக்குது. அத்தோடு வந்து இந்த எட்டாம் இடத்தில் வந்து நான் சொன்ன மாதிரி நட்புக்கு குறையாத சுபர்கள், நட்புக்கு குறைந்து விடாத ஒரு நட்பு, நட்புக்கு குறைந்து விடாத ஒரு உறவு, நட்புக்கு குறைந்து விடாத உறவில் வந்து எட்டாம் இடத்துல சுப கிரகங்கள் இருக்கும்போது பங்கப்படாமல் இருக்கணும் அங்கேயுமே. சரிங்களா? அங்கேயும் அந்த இடத்துல எட்டாம் இடத்துல பங்கப்படாமல் இருக்கணும். சனி கூட சேர்றது, மற்ற பாவ கிரகங்களோட சேர்ந்து அந்த எட்டாம் இடத்துல இருந்தாருன்னா அந்த யோகம் வந்து பங்கப்படும். சரிங்களா? தனித்து பங்கப்படாத சுபர்கள் நட்புக்கு குறையாத வலுவில் எட்டாம் இடத்தில் எட்டாம் ஸ்தானத்தில் இருந்து தசாபுத்திகள் நடத்தும் போது இதில் வந்து சக்ஸஸ் கிடைக்கும். சரிங்களா? அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு வந்து மேச லக்கணத்தை பார்க்கலாம். மேச லக்கணத்துக்கு வந்து எட்டாம் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து விருச்சிகம். விருச்சிகம் இங்கே வந்து குரு அமர்றது, சரிங்களா? குரு அமர்றது வந்து இங்கே சிறப்புகளை கொடுக்கும். புதுசுபர் வந்து குரு, அவர் வந்து எட்டாம் இடத்துல வந்து அதாவது விருச்சிகத்தில் வந்து அமர்ந்து தசாபுத்திகள் நடக்கும்போது வந்து இது வந்து பங்குச்சந்தையில் வந்து லாபம் தரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக கிடைக்கும். ரிஷப லக்னத்துக்கு வந்து எட்டாம் ஸ்தானம் அப்படிங்கிறது குருவோட தனுசு வீடு. தனுசு வீட்டில் வந்து நட்பு கிரகங்கள் சுக்கிரன் இருக்கலாம், புதன் இருக்கலாம், சரிங்களா? சுக்கிரன் புதன் அப்படிங்கிற ரெண்டு கிரகங்கள் வந்து இருக்கும்போது வெற்றி கிடைக்கும். அதாவது மிது அடுத்தது மிதுன லக்னத்துக்கு. மிதுன லக்னத்துக்கு வந்து எட்டாம் ஸ்தானம் அப்படிங்கிறது மகரம். மகரத்தில் வந்து சுக்கிரன் புதன் இருக்கலாம், சரிங்களா? மகரத்தில் சுக்கிரன் புதன் இருப்பது வெற்றி. அடுத்து கடகத்துக்கு எட்டாம் ஸ்தானம் வந்து கும்பம். எட்டாம் ஸ்தானம் கும்பம். இங்கே வந்து குரு இருக்கலாம், சரிங்களா? குருவை தவிர மற்ற கிரகங்கள் சுக்கிரன் புதன் இருக்கும்போது வந்து இது பகை கிரகங்கள், சரிங்களா? கடக லக்னத்துக்கு சுக்கிரன் புதன் அப்படிங்கிறது பகை. அதனால் வந்து குரு ஒருத்தர் தான் வந்து இங்கே வந்து இருந்தாருன்னா சுபத்தை வந்து இந்த இந்த ஃபீல்டில் வந்து அதிகமாக வந்து வெற்றியை கொடுப்பார். அடுத்து சிம்மம். சிம்மத்துக்கு எட்டாம் ஸ்தானம் வந்து மீனம். மீனத்தை அதிபதி குரு அங்கேயே இருக்கும்போது அதிகமான ஒரு சக்ஸஸ் ரேட்டிங் அப்படிங்கிறது கொடுப்பார், சரிங்களா? புதன் அங்கே இருந்தாருன்னா நீசமாயிடுவார். அவர் வந்து சிம்மத்துக்கு வந்து ஒரு நட்பு தான் இருந்தாலும் புதன் அங்கே இருந்தால் வந்து நீச பலன் அப்படிங்கிறனால அது சிறப்பு கிடையாது. சுக்கிரன் அப்படிங்கிறது இருக்கும்போது எட்டாம் ஸ்தானத்தில் உச்சமாக இருப்பார். எட்டில் உச்சமாக இருக்கும்போது ஓரளவுக்கு வந்து அதை பகைக்கிரகமாக இருந்தாலுமே அவர் உச்ச வலுவில் இருக்கும்போது ஓரளவுக்கு ஈடுபட்டு இழப்புகளையும் கொடுத்து தோல்வி அதாவது வெற்றிகளையும் கொடுப்பார். சுக்கிரன் சிம்மத்துக்கு வந்து எட்டாம் ஸ்தானத்தில் உச்சமாக இருந்தாருன்னா இழப்புகளும் இருக்குது, வெற்றிகளும் அப்படிங்கிறது இருக்குது, சரிசமமாக இருக்குது. அடுத்து கன்னி. கன்னிக்கு எட்டாம் ஸ்தானம் வந்து மேசம். மேசத்தின் மேசத்தில் வந்து மற்ற யாருமே வந்து மேசத்தில் வந்து இருக்கும்போது வந்து சுக்கிரன் பகை, சுக்கிரன் வந்து மீடியமாக இருக்குது. சுக்கிரன் எட்டாம் ஸ்தானத்தில் இருந்தால் மீடியமான ஒரு இதை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். மற்றபடி குரு இருந்தாருன்னா குரு அங்கே வந்து பாதகாதிபதி மாரகாதிபதி அப்படிங்கிறனால அது வந்து பார்த்து தான் செய்யணும், சரிங்களா? இவங்க கன்னி லக்னத்துக்கு வந்து சுக்கிரன் ஒருவர் இருந்தாருன்னா ஓரளவுக்கு மீடியமாக இருக்கும், அதாவது மேசத்தில். அடுத்து துலாத்துக்கு வந்து எட்டாம் ஸ்தானம் வந்து இது அதாவது ரிஷபம். ரிஷபத்தில் வந்து புதன் சுக்கிரன் இருக்கும்போது துலாத்துக்கு வந்து வெற்றி தரும், சரிங்களா? துலாம் அப்படிங்கிறது மெயினாக வந்து business magnet, business minded, business orient mind, சரிங்களா? பிஸ்னஸ் மைண்டு அப்படிங்கிறத வந்து துலாத்துக்கு. அதனால் வந்து துலாம் ராசி அதிபர்கள் லக்ன துலா துலாம் ராசி லக்ன அதிபர்கள் லக்ன நப நபர்கள் வந்து நீங்கள் வந்து இதில் ஓரளவுக்கு வந்து புதன் சுக்கிரன் இருக்கும்போது உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். சரிங்களா? விருச்சிகத்துக்கு வந்து எட்டாம் ஸ்தானம் மிதுனம். மிதுனத்தில் வந்து புதன் இருக்கும்போது ஓரளவுக்கு வெற்றி கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது தனுசு. தனுசு தனுசுக்கு எட்டாம் ஸ்தானம் வந்து கடகம். கடகத்தில் வந்து லக்னாதிபதியே உச்சமாக குருவை, அங்கே வந்து குரு இருக்கலாம். அடுத்து சுக்கிரன் சாரி சனி இருக்கும்போதுமே சாரி சனிங்கிற சந்திரன் இருக்கும்போதுமே சிம்மத்துக்கு வந்து சாரி தனுசுக்கு வந்து எட்டாம் ஸ்தானமான கடகத்தில் வந்து அதாவது குரு சந்திரன் இருக்கும்போது வெற்றி வரும். சரிங்களா? அடுத்து மகரத்துக்கு எட்டாம் ஸ்தானம் அப்படிங்கிறது சிம்மம். சிம்மத்தில் வந்து மகரத்துக்கு வந்து பொதுவாக வந்து எந்த ஒரு அதிர்ஷ்டம் பெருசாக ஒரு வேலை செய்யாத மாதிரி தான் வந்து இருக்குது. சரிங்களா? ஏன்னா இவங்க வந்து உழைப்பு இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் உடையவங்க. அதனால் வந்து மகரம் மகர நபர்கள் வந்து அதிகமாக வந்து இதில் எல்லாம் அதிர்ஷ்டம் இதில் எல்லாம் வந்து பெருசாக நம்பிக்கை இருக்காது உங்களுக்கு. இவங்களுக்கு வந்து எட்டாம் ஸ்தானமாக சிம்மமாக வருது. சிம்மத்தில் வந்து குரு இருக்கும்போது ஓரளவுக்கு வந்து வெற்றிகள் வரும். சரிங்களா? கும்பம் அப்படிங்கிறதுக்கு வந்து எட்டாம் ஸ்தானம் வந்து புதனோட வீடு. புதனோட எட்டாம் ஸ்தானத்தில் புதன் இருந்தால் மட்டும்தான் வந்து இவங்களுக்கு அதில் வெற்றி வரும். சரிங்களா? கும்பத்துக்கு வந்து எட்டாம் ஸ்தானம் வந்து புதனோட வீடு. புதன் வந்து நட்பு கிரகம். சரிங்களா? நட்பு கிரகம். ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி எட்டாம் ஸ்தானத்தில் இருக்கும்போது உச்ச வலுவில் இருக்கும்போது இவங்களுக்கு வந்து வெற்றிகள் ஓடும். சரிங்களா? அடுத்து மீனம். மீனத்துக்கு எட்டாம் ஸ்தானம் வந்து துலாம். துலாத்துக்கு வந்து துலாத்தில் வந்து மீனத்துக்கு வந்து சுக்கிரன் இருக்கும்போது வந்து ஓரளவுக்கு வந்து அந்த இதை கொடுப்பார், அந்த எண்ணங்களை கொடுப்பார். வெற்றிகள் ஓரளவுக்கு வெற்றி வாய்ப்பு கொடுப்பார். குரு இருக்கும்போது வெற்றி கொடுப்பார். சரிங்களா? குரு வந்து இருக்கும்போது குரு வந்து இருக்கும்போது ஏன் எப்படி வெற்றி கொடுப்பார் அப்படின்னா இது வியாழ வட்டம். சரிங்களா? வியாழ வட்டம் சாரி வியாழ வட்டம் கிடையாது. இது வந்து குருவுக்கு வந்து அஷ்டமாதிபதி, அதாவது லக்னாதிபதி எட்டில் இருக்கும்போது வந்து அந்த எண்ணங்கள் அதிகமாக கொடுப்பார். அவர் சுபகிரக சுபரோட வீட்டில் இருக்கும்போது அந்த பகை இருந்தாலுமே லக்னாதிபதியே எட்டாம் ஸ்தானத்தில் இருக்கும்போது அந்த திடீர் அதிர்ஷ்டமாக அப்படிங்கிற ஒரு யுக்தியை வந்து பெற்றுக்கொள்வதற்கு மைண்டு நல்லா ஒர்க் ஒர்க்கு அதாவது வேலை செய்யும். சரிங்களா? அதுதான் வந்து இவங்களுக்கு இங்கே இருக்கிறது சிறப்பு. மீனத்துக்கு வந்து எட்டாம் இடத்துல குரு இருந்தாருன்னா சிறப்பு கொடுப்பார் இந்த பங்குச்சந்தை முதலீட்டில். சரிங்களா? பங்குச்சந்தை முதலீடு அப்படிங்கிறது வந்து திடீர் அதிர்ஷ்டம் அது அதில் வந்து செய்கிறது. சரிங்களா? இங்கே வந்து அஞ்சு எட்டாம் இடங்களில் வந்து சுபகிரகங்கள் இருக்கிறது மேக்சிமம் நம்ம இதுக்கு விதியை எடுத்துக்கணும். சரிங்களா? ஐந்து எட்டாம் இடங்களில் வந்து பங்கப்படாத சுபகிரகங்கள் இருக்கும்போது இது வந்து வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? ஐந்தாம் இடத்துலையும் கூட ஐந்தாம் இடத்துலையும் கூட ஓரளவுக்கு வந்து பாவகிரகங்கள் இருந்தாலுமே வந்து எட்டாம் ஸ்தானம் வந்து கிளியராக இருக்கணும். எட்டாம் ஸ்தானம் கிளியராக இருக்கணும். அஞ்சாம் ஸ்தானம் அந்த எண்ணங்களில் வந்து வெற்றியை கொடுத்து அந்த அந்த எண்ணங்கள் வந்து வெற்றிகரமான ஒரு ஃபீல்டில், அதாவது வெற்றிகரமான ஒரு அமைப்பில் வந்து முதலீட்டை செய்ய செய்யக்கூடிய ஒரு எண்ணங்களை தூண்டும். சரிங்களா? அதாவது வெற்றிகரமான ஒரு இடத்துல வந்து நம்ம முதலீடு வந்து போடணும், இந்த மாதிரி ஒரு ட்ரேடர்ஸ்கிட்ட நம்ம வந்து முதலீடு போடணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி வெற்றி தரும் கூடிய எண்ணங்கள் வந்து அதிகமாக வந்து ஒத்துழைக்கும். சரிங்களா? வெற்றிகர வெற்றி தரும் எண்ணங்கள் வந்து வெளிப்படும் அஞ்சாம் ஸ்தானத்தில் சுபகிரகங்கள் இருக்கும்போது. சரிங்களா? அஞ்சு எட்டில் சுபகிரகங்கள் இருந்து எந்த விதமான பங்கமும் இல்லாமல் தசாபுத்திகள் நடத்தினா அது வந்து பங்கு சந்தை முதலீட்டில் வந்து வெற்றி வரும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோக்களில் வேறு ஒரு தலைப்பில் சந்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உங்களோட பிறந்த விவரங்களை அனுப்பி ப்ரெடிக்ஷன் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஆன்லைன் கிளாஸ் ஆன்லைன் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணனாலுமே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அந்த நம்பருக்கு. சரிங்களா? ஓகேங்க, நன்றி.